ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு வளைகாப்பு function தான் போக போகிறோம். ஒரு வாரத்துக்கு முன்னாலே வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால சரி காலையிலே கிளம்பிட்டு இருக்கோம். நான் கிளம்ப ஆரம்பிச்சது 7 மணிக்கெலாம் கிளம்ப ஆரம்பித்து 9 மணிக்கெலாம் கிளம்பி முடிச்சிட்டேன். 9 மணிக்கெலாம் அங்கே இருக்கணும்னு சொன்ன மாமா இன்னும் கிளம்பிட்டு இருக்காங்க. மணி இப்போயே 10:30 ஆயிடுச்சு. எப்படிலாம் function நடக்குது, நாங்கள் அங்கே போய் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா, 100 சென்மம் வேணும்.
இன்றைக்கி நம்ம வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு போகக்கூடியது வந்து எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்து ஏரியா தான். ஆனால் மாமாவுக்கு வந்து கரெக்டாக எங்கே வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியாது. அதனால சரி பாண்டி அண்ணா அண்ணி வராங்க, அவங்க கூட சேர்ந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வழியில் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் கூப்பிட்டோம். அவ்வளோவா வெயில் இல்லாதனால தம்பியை வந்து முன்னால் உட்கார வச்சுக்கிறான் கூட அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. தம்பி தான் இப்போ வேடிக்கை பார்க்குறதுக்கு வண்டி எடுத்தாலே போதும் அவ்வளோ சவுண்டு. சரி அவன் வேடிக்கை பார்த்துட்டு வருவான், முன்னாலே உட்காந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட கொடுத்துட்டு அப்படியே வண்டியை எடுத்துகிட்டு நாங்களும் போக ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் அந்த ஏரியா கிட்டே போயிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால பாட்டுலாம் அழகாக படிச்சுட்டு இருந்துச்சு. அப்புறம் நிறைய அன்னதானம்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. எல்லோரும் சாப்பாடெலாம் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பக்கத்தில் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த கோவில் தான். வண்டியில் ஏறுறதுக்கு மட்டும் வேகமாக போயிடுவான். திருப்பி நம்ம போய் கூப்பிட்டோம் அப்படின்னா தம்பி வரவே மாட்டான், அவ்வளோ அடம் பிடிப்பான். தூக்கிட்டோம்னா அவ்வளோ அழுகு அழுகுறான். அப்புறம் அண்ணாவும் அண்ணியும் வந்துட்டாங்க. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். முன்னால் அவங்க போயிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு தான் வழி தெரியும் அப்படிங்கிறதுனால. அப்புறம் அந்த லொக்கேஷனுக்கு கரெக்டாக வந்துட்டோம். வந்துட்டு கீழே வண்டியெல்லாம் நிறைய பார்க் பண்ணியிருந்தாங்க. அங்கேயே வண்டியை விட்டுட்டு அப்புறம் மேலே ஏறி போகணும் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா அத்தனை படிக்கட்டு இருந்துச்சு. சைட்லேயும் பிடிச்சிக்கிறதுக்கு எதுவும் இருந்துச்சுன்னா கூட ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. சைட்லேயும் எதுவும் இல்லை, பயமாக இருந்துச்சு. பொறுமையாக நடந்து போனோம் அப்படியே. அப்புறம் அங்கே பார்த்தா function நடந்துட்டு இருந்துச்சு. அந்த அண்ணாவோட அக்காவுக்கு வந்து function மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதை பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம்.
அவங்க அக்கான்னு நினைக்கிறேன். அவங்க அக்கா பிரவீனா.
தம்பி மறந்து தம்பி கூப்பிடு கூப்பிடு தம்பி கூப்பிடு.
ஆரத்தி எடுங்க.
அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கினாங்க. அதுக்கு அடுத்து வந்து ஆரத்தி எடுத்து கீழே ஊற்றிட்டு வந்தாங்க. அப்புறம் நாங்களும் ரெண்டு பேர்த்துக்கும் மாற்றி சந்தனம் குங்குமம் வச்சு விட்டு அப்புறம் எங்களுக்கு தட்டு கொடுத்தாங்க. சரி கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அங்கேருந்து அண்ணா தான் சாப்பிட்டு போகலாம் சாப்பிட்டு போகலாம் இருங்கன்னே சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். சரின்னு சொல்லி அப்படியே ஸ்டெப்ஸ்லேருந்து இறங்கி கீழே வந்தாச்சு. இதுக்கடுத்து நாங்கள் எந்த கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும்னா இதுக்கு அடுத்த வீடியோ நான் போஸ்ட் போடுவேன். மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.